ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், மாட்டுக்கு தாங்க உடம்பு சரியில்லை. சன மாடு தான், ஒன்பது மாதம் ஆகுது. குந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் குந்து வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேருந்து உடம்பு சரியில்லைங்க, ஃபீவராக இருக்கும் போல். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, தண்ணி வச்சா தண்ணியுமே குடிக்கல. அப்புறமா பாருங்கள், வைக்கோல் போட்டால் வைக்கோலுமே எதுவுமே சாப்பிடல. ஸோ என்ன ரீசன் தெரியல. ஸோ குந்து வந்தால் என்ன பண்ணுவீங்க, சரியாயிடுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப சோகமாக இருக்குது. ஸோ சனியாக இருக்குது, ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ எதுனா பிரச்சனை வருமா இல்லை சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். டாக்டர் வர சொல்லியிருக்கோம். ஸோ டாக்டர் வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லங்க, ரொம்ப சோகமாகவே இருக்குது, சாப்பிடவும் இல்லை. அது இல்லாமல் காற்றுல வந்து வெளியே வந்து வெயிலில் காற்றுல அது மாதிரி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் கொட்டாயில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ மாட்டுக்குமே ரொம்ப டல்லாக இருக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கா, ஃபீவராக இருக்குதுங்க. ஸோ தொட்டு பார்த்தேன், ஃபீவராகவும் இருக்குது. ஸோ எப்படி சரியாயிடுமா இல்லையா, எத்தனை நாள்லேருந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பது மாதம் சனைங்க. ஸோ இன்னும் ஒன் மந்த்தில் கன்றுக்குட்டி போட்டுரும். சோகமாக எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ டல்லாலாம் மாடு இருந்ததே இல்லைங்க. சுத்தமாக காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. தண்ணி மட்டும் கொஞ்சம் வச்சேன், தெரியாமல் வச்சுட்டேன். ஸோ மம்மிகிட்ட கேட்டேன், அவங்க வந்துட்டு காற்றுலலாம் கட்டக்கூடாது, ஸோ வந்து நிழல்ல கட்டி வை வீட்டில் கொட்டாயில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதான் கட்டி வச்சுருக்கோம். டாக்டர் வரேன்னு சொல்லிங்கிறாங்க, இன்னும் வரல. வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சரியாயிடுமா இல்லையா, இல்லை என்ன பிரச்சனை, எதனால் இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏதாவது காற்றுல நேற்று நேற்று கூட இல்லைங்க, அதுக்கு முன்னாடி நாள் வந்து மழையில் கொஞ்சம் நனைஞ்சிடுச்சு. ஸோ மழையில் நனைஞ்சதுனால குந்து வந்திருக்குமா இல்லை என்ன ரீசன்னால் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஜல் விட்டுட்டே இருக்குதுங்க, அந்த உமிழ்நீர் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். என்ன ரீசன் தெரில. மாடுமே பாருங்கள் ரொம்ப சோகமாக இருக்குது, கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்குது, ஃபீவராகவும் இருக்குது லைட்டாக. ஸோ ஸோ டாக்டர் வர சொல்லியிருக்கு, வர சொல்லி இன்ஜெக்ஷன் பண்ணால் சரியாயிடுமா இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள், நீங்களாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் மாட்டுக்கு கொண்டு வந்திருக்கா, இல்லை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது சரியாயிடுமா இல்லையா, எத்தனை நாள் ஆகும் சரியாகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, உண்மையாகவே ரொம்ப சோகமாக இருக்குது, எதுவுமே சாப்பிடாம. ஸோ என்னவோ தெரியல, மனசே கஷ்டமாக இருக்குது காலையிலேருந்து. சரியாயிடும் சரி நான் சாப்பிடோன்னு பார்த்தா ஏன் ஆகும் சாப்பிட்லன்னு நான் மதியம் தண்ணி வைக்க போகும்போது தாங்க பார்த்தேன். பூ நிறையா இருக்கிறதுனால பூ பறிக்க போயிட்டோம். ஸோ ஆள் வந்திருந்தாங்க பூ பறிக்கிறதுக்கு. ஸோ பூ பறிக்க போயிட்டு வந்து பார்த்தா மாடு சுத்தமாக எதுவுமே சாப்பிடல, அமைதியாகவே இருந்துச்சு. ஒரு வேளை கன்றுக்குட்டி போடுறதுக்காக தான் அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா அப்புறமா வீட்டில் கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து குந்து தான் வந்திருக்கும் அப்படி இருந்தால், ஸோ வந்து இன்ஜெக்ஷன் தான் பண்ணணும், டாக்டரை வர வச்சு ஊசி போடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you.